ஹை ஹால் எல்லாருக்குமே வணக்கங்க. இன்னைக்கு நான் சென்னையில் இல்லைங்க, Pondicheryல தான் இருக்கேன். சரி ஓகே, பாண்டிச்சேரி ரீச் ஆன உடனே பார்த்தீங்கன்னா எதனா சாப்பிட்ணுன்னு ரொம்ப பசிச்சுது. சரி ஓகே, என் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டதுக்கு சரி வா உனக்கு சூப்பரான ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறேன், அங்கே டேஸ்ட் பண்ணி பாரு எப்படி இருக்குன்னு சொல்லு அப்படின்னு சொன்னார். சரி ஓகே, அவரும் சொல்கிறாரே, நானும் கிளம்பிட்டேங்க. நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சென்னை சில்க்ஸ்க்கு கீழே இருக்க ஃபுட் கோர்ட் தாங்க வந்திருக்கேன். இங்கே நான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணது பார்த்தீங்கன்னா சிக்கன் ஃபிங்கர் தான் கேட்டேன். மாற்றி வந்து ஃபிஷ் ஃபிங்கர் கொடுத்துட்டாங்க. சாப்பிடும்போது தாங்க தெரிஞ்சுது. சரி ஓகேன்னு சாப்பிட்டா டேஸ்ட் செம்மையாக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ், 4 பீஸ் கொடுத்துருக்காங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டியுமே நல்லா இருக்குங்க. எல்லாமே ஓகே தான். பட் கஸ்டமர் என்ன சொல்கிறாங்க என்ன கேட்குறாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதை கொடுத்தா ரொம்பவே பெட்டராக இருக்கும். ஃபிஷ் ஃபிங்கரோட டேஸ்ட்டு சூப்பராகவே இருந்துச்சு, ஓகே தான். நெக்ஸ்ட்டு நான் ஆர்டர் பண்ணது ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் தாங்க. என் பையனுக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்னால் ரொம்ப பிடிக்கும். எங்கே போனாலுமே இதையே தான் கேட்பான். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரியலாகவே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி குவான்டிட்டி ரொம்பவே நல்லா இருக்குது, குவாலிட்டியுமே நல்லா இருக்குங்க. ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸோட ரேட் பார்த்தீங்கன்னா 70 ருபீஸ். பட் எல்லாமே செம்மையாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு நான் ஆர்டர் பண்ணது பார்த்தீங்கன்னா பீஸா தாங்க. பீஸா ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. நான் இந்த இடத்துல வாங்கினது பார்த்தீங்கன்னா சீஸ் கார்ன் பீஸா தான். பட் சூப்பராகவே இருந்துச்சு. என்ன ஒரு ஆஃப் அன் ஹவர் டைம் ஆகும்னு சொல்லிட்டாங்க முன்னாடியே. இவ்வளோ லேட் ஆகும்னு தெரிஞ்சிருந்தா நான் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ஆர்டர் பண்ணும் போதே ஆர்டர் பண்ணியிருக்கலாம்னு தோணுச்சு. பட் நான் இது வரைக்குமே பீஸா சாப்பிட்ருக்கேன். பட் இங்கே பீஸாவில் பாருங்கள் எவ்வளோ சீஸ் வந்து அள்ளி கொட்டியிருக்காங்கன்னு. ஸோ எடுக்க எடுக்க பார்த்தீங்கன்னா சீஸ் வந்து மிதந்துக்கிட்டே வர மாதிரியே இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ரெகுலர் சைஸ் பீஸா தான். இதில் ஒரு 6 பீசஸ் இருந்துச்சு. நானும் என் ஹஸ்பண்டும் செம்மையாக வெளுத்து கட்டிட்டோம். நீங்கள் Pondicheryல இருக்கீங்கன்னா Chennai Silks கீழே இருக்கக்கூடிய ஃபுட் கோர்ட்டில் ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். ஸோ நீங்கள் ட்ரை பண்ண ஃபுட்டில் எந்த ஃபுட் நல்லா இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ண வேண்டியது ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் பீஸாவும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஆனால் வந்து ஃபிஷ் ஃபிங்கரா சிக்கன் ஃபிங்கரான்னு கேட்டு வாங்கிக்கோங்க. எனக்கு வந்து சிக்கன் ஃபிங்கர் சாப்பிடணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு தான் நான் வந்தேன். பட் வந்து ஓகே, டேஸ்ட் எல்லாமே நல்லா தான் இருக்குது. பட் ஒரு வாட்டி நல்லா கேட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. Thank you so much. Bye.